ஆத்தாவுக்கு சிறந்த ஆடி மாதத்தின் சிறப்புகள். தமிழ் வருடத்தின் 4வது மாதம் ஆடி மாதமாகும். ஒவ்வொரு ஆண்டும் இம்மாதம் முதலே விழாக்கள், உற்சவங்கள், பண்டிகைகள் ஆகியவை தொடங்கி அடுத்த 6 மாதங்களுக்கு நடைபெறுகின்றன. ஆடிப்பெருக்கு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி அஷ்டமி, ஆடி கிருத்திகை, ஆடி சதுர்த்தி, ஆடி பஞ்சமி, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி தபசு, ஆடிப்பூரம் என ஆடி மாதம் முழுவதும் தெய்வங்கள் மற்றும் முன்னோர்கள் வழிபாடு செய்யப்படுகின்றன. இம்மாதம் முழுவதும் பெண் தெய்வ வழிபாடே பெரும்பாலும் மேற்கொள்ளப்படுகின்றது. ஆடி மாதம் என்பது கோடை காலம் முடிந்து சிலு சிலு காற்றோடு சாரல் ஆரம்பிக்கும் பருவம். பொதுவாக இம்மாதத்தில் திருமணம் போன்ற தனிமனித விழாக்கள் நடத்தப்படுவதில்லை. ஆடி மாதத்தில் நடைபெறும் விழாக்கள் பற்றி பார்ப்போம். தலையாடி. ஆடி மாதத்தின் முதல் நாள் தலையாடி என அழைக்கப்படுகிறது. புதிதாக மணமான தம்பதியினர் மணப்பெண்ணின் தாய் வீட்டிற்கு அழைக்கப்படுவர். அங்கு மாப்பிள்ளைக்கு விருந்துடன் தேங்காய் பால் வழங்கப்படுகிறது. சில இடங்களில் தலையாடிக்கு மணமக்களுக்கு புது ஆடைகள் பரிசாக மணப்பெண்ணின் தாய் வீட்டிலிருந்து வழங்கப்படுகிறது. பின் மணப்பெண் மட்டுமே தாய் வீட்டில் தங்கிவிடுகிறாள். தாயிடமிருந்து பொறுமை, அரவணைப்பு, விட்டுக் கொடுத்தல், சூழ்நிலையை சமாளித்தல் போன்றவற்றை திருமணமான பின்பு கற்றுக்கொள்கிறாள். மேலும் ஆடியில் கருவுற்றால் சித்திரையில் குழந்தை பிறக்கும். சித்திரை வெயில் குழந்தைக்கும் தாய்க்கும் உடல் மற்றும் மனரீதி அசௌகரியத்தை கொடுக்கும். எனவேதான் தலையாடிக்கு வரும் புதுமணப்பெண் தாய் வீட்டில் ஆடி மாதம் முழுவதும் தங்கிவிடுகிறாள். இதனால் தான் ஆடிப்பால் குடிக்காத மாப்பிள்ளையை தேடிப்பிடி என்ற பழமொழி இன்றும் வழக்கத்தில் உள்ளது. ஆடி செவ்வாய். ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய்க்கிழமைகளில் அம்மன் வழிபாடு வீட்டிலும் கோவில்களிலும் மேற்கொள்ளப்படுகிறது. ஆடி செவ்வாய் அன்று பெண்கள் ஔவையார் விரதம் மேற்கொள்கின்றனர். ஆடி செவ்வாய் இரவு ஊரில் உள்ள வயதான மூத்த பெண்மணி தனது வீட்டில் மற்ற பெண்களுடன் இணைந்து பச்சரிசி மாவினை கொண்டு உப்பில்லா கொழுக்கட்டையை தயார் செய்து ஔவையாருக்கு படைத்து தேங்காய் உடைத்து ஔவையாரின் கதையை மற்ற பெண்களுக்கு கூறி வழிபாடு நடத்துவர். இவ்வழிபாட்டில் ஆண்கள் மற்றும் ஆண் குழந்தைகளுக்கு அனுமதி கிடையாது. மேலும் பிரசாத கொழுக்கட்டைகளை பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகள் மட்டுமே உண்பர். இவ்விரதத்தினை மேற்கொள்வதால் வளமையான வாழ்வும் நீண்ட ஆயுளும் மாங்கல்ய பலனும் கிடைப்பதாக கருதப்படுகிறது. ஆடி வெள்ளி. ஆடி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமைகள் அம்மன் வழிபாட்டிற்கு உகந்ததாக கருதுகின்றனர். கோவில்களில் விளக்கு பூஜை என்ற கூட்டு வழிபாட்டினை பெண்கள் மேற்கொள்கின்றனர். ஆடி செவ்வாய் மற்றும் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் ஆடிக்கூழ் ஊற்றப்படுகிறது. கேப்பை அல்லது கம்பு மாவினை கொண்டு கூழ் தயார் செய்யப்படுகிறது. அதனுடன் சிறு வெங்காயம் சேர்த்து மக்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆடி மாதத்தில் கோடை வெப்பம் முடிந்து காற்றோடு சாரல் மழை பெய்யும். இதனால் அம்மை நோய் பரவும். கேப்பை மற்றும் கம்பு தானியம் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தரும். சின்ன வெங்காயம் அம்மை நோய் கிருமியை கட்டுப்படுத்தும். இதனாலே நம் முன்னோர்கள் கோவில்களில் கூழ் தயார் செய்து மக்களுக்கு பிரசாதமாக வழங்கியிருக்கின்றனர். இன்றளவும் இம்முறை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆடி கார்த்திகை. ஆடி கார்த்திகை அன்று எல்லா முருகன் கோவில்களிலும் சிறப்பு வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. அன்று முருகனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் செய்யப்படுகின்றன.
ஆடி கார்த்திகைக்கு விரத முறை மேற்கொள்ளப்பட்டு முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்கள் நினைவு கூறப்படுகின்றனர். ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் நீர்நிலைகளில் செய்யப்படுகிறது. அன்று பித்ருக்களுக்காக மக்கள் விரத முறையை மேற்கொள்கின்றனர். பித்ரு பூஜை வருடத்தில் ஆடி அமாவாசை, தை அமாவாசை என்று பெரும்பான்மையான மக்களால் நடத்தப்படுகிறது. வம்சம் தழைக்கவும் சுபிட்ச வாழ்வு வேண்டி மக்கள் இவ்வழிபாட்டினை மேற்கொள்கின்றனர். ராமேஸ்வரம், பாபநாசம் போன்ற இடங்களில் பித்ரு பூஜை செய்வது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஆடி அமாவாசை அன்றுதான் திருவையாறில் சிவபெருமான் திருநாவுக்கரசர் கைலை காட்சியளித்தார். இந்நிகழ்வை நினைவு கூறும் விதமாக இன்றும் இந்நிகழ்வு ஆடி அமாவாசை அன்று நிகழ்த்தப்படுகிறது. ஆடி பௌர்ணமி. ஆடி பௌர்ணமி அன்று குரு வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. இது குரு பூர்ணிமா என்றும் வழங்கப்படுகிறது. மாணவர்கள் தங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்த குருவை வழிபடுவதுடன் தட்சிணாமூர்த்தி, கிருஷ்ணன், வேதவியாசர், ஆதிசங்கரர், ராமானுஜர் போன்றோரையும் வழிபடுகின்றனர். ஹயக்ரீவர் அவதார தினமும் இந்நாளே ஆகும். கல்வி செல்வம் வேண்டி ஹயக்ரீவரை வழிபடும் ஆடி பௌர்ணமி அன்று ஹயக்ரீவர் வழிபாடும் ஆடி பௌர்ணமி அன்று மேற்கொள்ளப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன் கோவிலில் ஆடி பௌர்ணமி அன்று ஆடி தபசு நடைபெறுகிறது. உமையம்மை கோமதி என்ற திருநாமத்துடன் சங்கர நாராயண தரிசனம் வேண்டி சிவனை நோக்கி ஒற்றை காலில் இத்தலத்தில் தவமிருந்தாள். கோமதி அம்மனின் வேண்டுகோளுக்கிணங்க பொதிகை புன்னைவனத்தில் இறைவன் சங்கர நாராயணராக ஆடி பௌர்ணமியில் காட்சியளித்தார். இந்நிகழ்வை நினைவுபடுத்தும் விதமாக ஆடி தபசு விழா கொண்டாடப்படுகிறது. 12 நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் 11ஆம் நாள் தபசு காட்சி நடைபெறுகிறது. ஆடி நவராத்திரி. இம்மாதத்தில்தான் வராகி அம்மனை நினைத்து ஆஷாட நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. ஆடிப்பூரம். ஆடிப்பூரத்தில்தான் திருநெல்வேலி காந்திமதி அம்மனுக்கு வளைகாப்பு வைபவம் நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சியில் அம்மனுக்கு பக்தர்களால் வழங்கப்பட்ட கண்ணாடி வளையல்களை கொண்டு அலங்காரம் செய்யப்படுகிறது. 3 நாட்கள் கழித்து பக்தர்களுக்கு கண்ணாடி வளையல்கள் விநியோகம் செய்யப்படுகிறது. இவ்வளையல்களை அணிவதால் குழந்தை பேறு கிட்டும், மாங்கல்ய பலம் கூடும் என்று கருதப்படுகிறது. ஆடிப்பூரத்தில் தான் பொறுமையின் வடிவமான பூமாதேவியின் அவதாரமாக ஆண்டாள் அவதரித்தார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் வாழ்ந்து வந்த பெரியாழ்வாருக்கு குழந்தை பேறு இல்லை. இக்குறையை நீக்குமாறு அவர் தினமும் திருமாலை வேண்டினார். அக்குறையை நீக்கும் பொருட்டு கோவில் நந்தவனத்தில் நளவருட ஆடிப்பூர செவ்வாய்க்கிழமையில் துளசி செடிக்கு அருகில் பெண் குழந்தை ஒன்றை கண்டெடுக்கும்படி திருமால் அருளினார். அக்குழந்தைக்கு கோதை என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார் பெரியாழ்வார். கோதை அரங்கனையே மணாளனாக கருதி வளர்ந்து வந்தாள். பெரியாழ்வார் வடபத்திரசாயி பெருமாளுக்கு கட்டும் மாலையை தினமும் அவர் அறியா வண்ணம் அணிந்து மீண்டும் எடுத்த இடத்தில் வைத்து வந்தாள் கோதை. ஒரு நாள் இச்செயலை கண்ட பெரியாழ்வார் அதிர்ச்சியுற்று கோதையை கடிந்து கொண்டு வேறு மாலையை தயார் செய்து பெருமாளுக்கு சூட்டினார். அன்று இரவு கனவில் தோன்றிய பெருமாள், உம் பெண் உணர்வால் மட்டுமல்ல மனதாலும் என்னை ஆண்டாள், எனவே எனக்கு அவள் சூட்டிய மாலையை அணிவிப்பீர் என்று கூறினார். இதனால் கோதை அன்று முதல் சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள் என்று வழங்கப்பட்டாள். ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை, நாச்சியார் திருமொழி பாடல்கள் இன்றளவும் மக்களால் பாடப்படுகின்றன. ஆண்டாளை மன உறுதியுடன் வணங்கினால் நினைத்தது நிறைவேறும், தம்பதி ஒற்றுமை ஏற்படும். ஒவ்வொரு வருடம் ஆடிப்பூரத்தன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் தேர் திருவிழா விமர்சையாக கொண்டாடப்படுகிறது.
ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கு என்பது விவசாயிகள் நதி அன்னையிடம் வேளாண்மை சிறக்க துணை செய்யுமாறு மேற்கொள்ளப்படும் வழிபாடாகும். இவ்விழா காவிரி நதிக்கரையோர மக்களால் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. மேலும் ஆடிப்பெருக்கன்றே விதைகள் விதைக்கப்படுகின்றன. ஆடி மாத பருவநிலை விவசாயத்திற்கு உகந்தது. எனவேதான் ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழி வழக்கத்தில் உள்ளது. ஆடிப்பெருக்கன்று எந்தவித செயலை தொடங்கினாலும் அது சிறப்பாக வளரும் என்ற நம்பிக்கை மக்களிடம் நிலவுகிறது. காவிரி கரையில் பெண்கள் அதிகாலையில் குளித்து கரையோரத்தில் வாழை இலை விரித்து கருகமணி, பழங்கள், வெற்றிலை, பாக்கு, சித்தாரண்ணங்கள், காப்பரிசி, மஞ்சள் தடவிய நூல் ஆகியவற்றை படைத்து அகல் விளக்கேற்றி காவிரியை வணங்குகின்றனர். பின்னர் மஞ்சள் நூலை கழுத்தில் கட்டிக்கொள்கின்றனர். ஸ்ரீ ரங்கநாதரும் ஆடிப்பெருக்கன்று காவிரியில் எழுந்தருளி காவிரிக்கு சீர்பொருட்களை வழங்குவார். ஆடிப்பெருக்கு ஒவ்வொரு ஆண்டில் ஆடி 18இல் கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதத்தில் வளர்பிறை சதுர்த்தி நாக சதுர்த்தி என்றும், வளர்பிறை பஞ்சமி கருட பஞ்சமி என்றும் கொண்டாடப்படுகின்றன. வளர்பிறை தசமி அன்று திக்வேதா விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. திசை தெய்வங்களுக்கு அன்று வழிபாடு நடத்தப்படுகிறது. ஆடி வளர்பிறை ஏகாதசி அன்று அன்னதானம் செய்தல், பசுவிற்கு அகத்திக்கீரை அளித்தல் போன்றவற்றால் தீவினைகள் நீங்குவதாக கருதப்படுகிறது. ஆடி வளர்பிறை துவாதசி அன்று விஷ்ணு வழிபாடு நடத்தப்படுகிறது. இதனால் வாழ்வில் செல்வ வளம் சிறக்கும் என்று கருதப்படுகிறது. கிராமங்களில் கிராம எல்லையில் உள்ள காவல் தெய்வங்களுக்கு வழிபாடு நடத்தப்படுகிறது. கருடாழ்வார், சுந்தர நாராயணர், கலியநாயனார், புகழ்சோழ மூர்த்தி நாயனார், ஆளவந்தார், புண்டரிகாவூர், கந்தாடை, தோளப்பர், பத்ரி நாராயண ஆழ்வார் போன்றோர் ஆடியிலே அவதரித்தவர்கள் ஆவார்கள். சுருங்க சொல்லின் ஆடி மாதத்தில் தனிமனித விழாக்களை தவிர்த்து பண்டிகைகள் போன்ற பொது விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. ஆடி மாதமும் கூழ்வார்த்தலும். ஆடி மாதம் வந்துவிட்டால் போதும் சின்னஞ்சிறிய அம்மன் கோயிலில் கூட கூழ்வார்த்தல் என்பது விமர்சையாக நடக்கும். கூழ்வார்த்தலுக்கும் அம்மனுக்கும் என்ன தொடர்பு? ஜமதக்னி முனிவரும் அவர் மனைவியுமான ரேணுகாதேவியும் இல்லறத்தை நல்லறமாக நடத்தி வந்தனர். தன்னுவன், அனுவன், விஸ்வாவசு, பரசுராமன் என நால்வர் பிறந்தார்கள். அதன் பின் ஒரு சமயம் கார்த்தவீரியரின் பிள்ளைகள் ஜமதக்னி முனிவரிடம் பகை கொண்டு அவரை கொன்றுவிட்டார்கள். கணவரை இழந்த ரேணுகாதேவி உயிர் வாழ விரும்பாமல் தீயில் இறங்கினாள். அப்போது இந்திரன் வருணனை அழைத்து மழை பொழிய செய்தான். தீ அணைந்தது. அதற்குள் ரேணுகாதேவியின் ஆடைகள் எல்லாம் எரிந்து போய் உடலில் தீ கொப்புளங்கள் உண்டாயின. அவள் ஆடை இல்லாத நிலையில் காட்டில் இருந்த வேப்பிலையை பறித்து ஆடை போல் அணிந்து கொண்டாள். இதுவே அம்மனுக்கு வேப்பிலை ஆடை அணியும் வழக்கம் உருவான வரலாறு. வேப்பிலை ஆடையில் புறப்பட்ட ரேணுகாதேவி காட்டில் வாழ்ந்தவர்களிடம் பசிக்கிறது என உணவு கேட்டாள். அங்கிருந்தவர்கள் சற்று விலகி நின்று, அம்மா, நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள், நீயோ அந்தண பெண்ணை போல தோற்றமளிக்கிறாய், உனக்கு எங்கள் உணவை தரக்கூடாது. அதற்கு பதிலாக பச்சரிசி மாவு, வெல்லம், பானகம், இளநீர் இவற்றை பெற்றுக்கொள் என அளித்தனர். இந்த பச்சரிசி மாவையே திருநெல்வேலி மாவட்ட கிராமங்களில் துள்ளு மாவு என்கிறார்கள். உரலில் இட்டு இடிக்கும் போது துள்ளி குதிப்பதால் இந்த பெயர் வந்தது. அரிசி மாவு கொண்டு ரேணுகா கூழ் காய்ச்சி குடித்து பசியாறினாள். அவர்கள் தந்ததை கொண்டு பசியாறிக் கொண்ட ரேணுகாதேவி சலவை தொழிலாளிகள் வாழும் பகுதிக்கு அவர்கள் அளித்த ஆடைகளை அணிந்து கொண்டாள். அப்போது ரேணுகாதேவியின் மனதில் மீண்டும் துயரம் எழுந்தது.
கணவரை எண்ணி கண்ணீர் சிந்தினாள். சிவபெருமான் அவளுக்கு காட்சியளித்து, ரேணுகாதேவி, சக்தியின் அம்சம் நீ. மனித குலத்தை தீமையிலிருந்து காப்பாற்றும் சக்தியை உனக்கு அளிக்கிறேன். நீ கொண்ட கொப்புளங்கள் மக்களுக்கு அம்மை கொப்புளங்களாக ஆகும். நீ அணிந்த வேப்பிலை ஆடையே அந்த துன்பத்தை நீக்கும் மருந்தாக அமையும். நீ உணவாக கொண்ட பானகம், இளநீர், பச்சரிசி மாவு, வெல்லம் ஆகியவற்றை பக்தர்கள் நைவேத்தியமாக படைப்பார்கள். உன்னை நாடி வழிபடுவோரின் துயரத்தை நீக்கு என்று வரமளித்து மறைந்தார். அதன் பின் ரேணுகாதேவி முத்துமாரி என பெயர் பெற்றாள். இந்த நிகழ்ச்சி மழைக்காலத்தின் தொடக்கமான ஆடி மாதத்தில் நடந்தது. அதன் காரணமாகவே மாரியம்மன் கோயில்களில் ஆடி மாதத்தில் கூழ்வார்த்தலும் பெண்கள் வேப்பிலை ஆடை கட்டி வலம் வரும் வேண்டுதலும் நடக்கிறது. இம்மாதத்தில் கூழ்வார்த்தல் வைபவத்தில் கூழ் மற்றும் வேப்பிலை ஒன்று சேர அருந்தினால் ஒரு சில வைரஸ் கிருமிகள் நம்மை அண்டாமல் தடுக்கும் என்பதை நம் முன்னோர் அன்றே கூழ்வார்த்தல் விழாவின் மூலம் தெரிவித்துள்ளனர்.